வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து John Deere 3036 EN mini tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அன்பழைக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான்டியர் 3036 EN mini tractor தயாரிப்பு வந்து 2019ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்து 2021 பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. ஒரே 1500 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா சேற்றளவு பணிகளில் இது வரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. இந்த John Deere 3036 EN mini tractor இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற மினி டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த ஜான்டியர் 3036 EN mini டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 36 HP power கொண்ட இன்ஜினுங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய மினி டிராக்டருங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. SYNC reverse option இந்த வண்டியில் வந்துடுங்க. வண்டி பார்த்திங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா 4 டயர்களுமே கம்மந்த டயர், ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸுங்க. மினி டிராக்டரை கொண்டு தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலே போய் பணிகள் செய்யறதுக்கு ரொம்பவுமே ஏதுவாக இருக்குங்க. வரப்பு வைக்கல தங்குதடின்ற ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. வண்டி அதே போல் பார்த்திங்கன்னா இந்த வண்டியை கொண்டு ரொட்டவேட்டர் பணிகள், கலப்பை பணிகள், கரணை போடும் பணிகள், அனைத்து விவசாய உபகரணங்களுமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. மினி டிராக்டரில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து விவசாய உபகரணங்களுமே இந்த வண்டி கொண்டு உபயோகப்படுத்த முடியுங்க. ஜான்டியர் 3036 EN mini tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. ஜான்டியர் 3036 EN mini tractor இருக்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 5,50,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் 3036 EN mini டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நல்ல அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. தேவைப்படும் விவசாயிகள் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.